மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணமிருக்கும் குணமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணமிருக்கும் குணமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா. கள்ளம் கபடின்றி கடுகளவும் பயமின்றி உள்ளம் திறந்து சொல் உன் கதையை என்கின்றாள் நம் தாய் அன்னை மரியாள். அன்னை மரியாளினுடைய அன்பார்ந்த பக்தர்களே, நிச்சயதார்த்தத்தில் வெற்றிலையும் பாக்கோடு மங்களகரமான மஞ்சளையும் சேர்த்து இன்று நாம் ஏன் ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம்? எதற்காக வந்திருக்கின்றோம்? எதற்காக வந்திருக்கிறோம்? அன்னையினுடைய நிச்சயதார்த்த விழாவிலே பங்கெடுப்பதற்காக நாம் வந்திருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நிச்சயமாக அன்னைக்கு எப்பொழுது நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டதோ அப்பொழுது இவ்வளவு கூட்டம் இருந்திருக்கும் என்பதில் எனக்கு சந்தேகம்தான். இருந்திருக்காது, கண்டிப்பாக இருந்திருக்காது. ஏதோ சூசைப்பர் இருந்திருப்பாங்க, சூசைப்பர் வீட்டில் உள்ளவங்க இருந்திருப்பாங்க, அதை விட்டால் மாதா வீட்டில் உள்ளவங்க இருந்திருப்பாங்க. ஆனால் இன்று எல்லோரும் மங்களகரமாக இந்த அன்னையினுடைய இந்த நிச்சயதார்த்த விழாவிலே பங்கெடுப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இரண்டு காரணங்கள் இருக்கின்றது இதற்கு. ஒன்று, என் வாழ்வில் ஏற்பட்ட ஒரு நிகழ்வை சாட்சியாக வைத்தும், இன்னொன்றை விவிலியத்தை அடிப்படையாக வைத்து நாம் ஏன் அன்னைக்கு இந்த விழாவை எடுக்க வேண்டும் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன். முதலில் என் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவம் இங்கு இருக்கக்கூடிய இந்த அன்னையை வைத்து. ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக அன்புக்குரியவர்களே, எனக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு குடும்பம் மைசூரில் வாழ்கின்றார்கள். அந்த குடும்பம் எனக்கு நன்றாக தெரியும். அவர்களுடைய குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு கஷ்டம். ஒன்று, தன்னுடைய மூத்த மகளுக்கு திருமணமாகி 11 ஆண்டுகள் ஆகின்றது, குழந்தை இல்லை. இரண்டாவது, தன்னுடைய இளைய மகளுக்கு திருமணம் ஆக வேண்டும், வருகின்ற வரங்களெல்லாம் தட்டி செல்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இத்தனைக்கும் அந்த குடும்பத்தில் ஒரு பெண்ணை ஆண்டவருடைய பணிக்காக அருட்சகோதரியாக அனுப்பியிருக்கிறார்கள். அப்போ அந்த அம்மா போகிற நேரம்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க, ஃபாதர், நான் ஒரு பிள்ளையை கடவுளுடைய பணிக்காக கொடுத்தேன், ஆனால் என் 2 பெண் பிள்ளைகளுக்கும் ஒரு பிள்ளைக்கு குழந்தை இல்லை, இன்னொரு பிள்ளைக்கு திருமண வரம் கிடைக்கவில்லை என்று என்னிடம் சொல்வார்கள். நான் ஜெபம் செய்வது வழக்கம்.
5 ஆண்டுகளுக்கு முன்பாக மே மாதம் அவர்கள் குடும்பத்துடன் என்னுடைய ஊருக்கு வந்தார்கள். எனக்கு மலையன்குளம் பங்கு, நெல்லைப்பப்புறம் என்று சிறிய ஒரு கிராமம். என்னுடைய வீட்டிற்கு வந்தார்கள் அந்த குடும்பம். வந்திருக்கின்ற பொழுது அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் இந்த கதையை என் தந்தையிடம் சொன்னார்கள். என் தந்தை இந்த தாயிடம் மிகுந்த பற்று கொண்டவர்கள். அடிக்கடி வருவாங்க, சைக்கிளில் வருவாங்க, ஒரு எக்ஸல்ல வருவாங்க, தாயை வணங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போவாங்க. இது என் தந்தையினுடைய வழக்கமாக இருந்தது. இவர்கள் இந்த கதையை என் தந்தையிடம் சொன்ன பொழுது என் தந்தை என்னை அழைத்து, நீ எங்கெல்லாமோ சுற்றி பார்க்கறதுக்கு கூட்டி போகிறேன்னு பிளான் வச்சுருக்க இல்லையா, நாங்கள் அன்னைக்கு கன்னியாகுமரி போகணும், ஒவரி போகணும், அப்படியே நம்ம நாகர்கோயில் போகணும்னு சொல்லி நிறைய பிளான் வச்சுருந்தோம். அப்போ என் தந்தை சொல்லுவார், இவ்வளவு இடங்களை நீ சுற்றி பார்க்க போகிறாய் அல்லவா, நீ இவர்களை அழைத்து கொண்டு பொத்தக்கார விலையில் இருக்கக்கூடிய திருக்கல்யாண தாயை தேடி செல் என்று சொன்னார்கள் என் தந்தை. உண்மையில் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அன்புக்குரிய உண்மையாக நான் சொல்கிறேன், சுற்றுப்பயணத்தினுடைய அதாவது டூரோட ஒரு பகுதியாக தான் நான் அதை எடுத்துக்கிட்டேன். சரி, எவ்வளவோ தூரம் செல்கிறோம், இந்த ஆலயத்தையும் காட்டி விடுவோம் என்று சொல்லி அந்த குடும்பத்தை அழைத்து நான் இந்த ஆலயத்திற்கு வந்தேன். அதான் நான் முதல் முறையாக இந்த ஆலயத்தில் அடியெடுத்து வைக்கின்றேன். நிறைய நேரம் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் வந்தது கிடையாது. அந்த குடும்பம் என்னுடன் வந்தது. மிகவும் உருக்கமாக ஜெபித்தார்கள். அன்புக்குரியவர்களே, இதே இடத்தில் அந்த குடும்பத்தினுடைய தலைவி, அந்த தாய் தன்னுடைய மகளுக்காக யாருக்கு குழந்தை இல்லையோ அவர்களுடைய கையில் கொடுத்து ஒரு தொட்டிலை கட்டச் சொன்னார்கள். நான் சும்மா தான் வேண்டிட்டு இருந்தேன், வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். உண்மை தான், நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு தொட்டிலை கையில் கொடுத்து இதை கட்டு என்றார்கள். இன்னொரு மகளிடம் ஒரு தாலியை வாங்கி, அந்த மஞ்சள் கயிற்றுல இருக்கிறத வாங்கி, நீ நம்பிக்கையுடன் கட்டு என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, அன்னைக்கு உருக்கமாக ஜெபித்தேன். அதற்கு பின்பாக நான் அந்த காரியத்தை மறந்து விட்டேன். உங்களிடம் சொல்வதற்கு ஒன்றுமில்லை, நான் மறந்து விட்டேன். ஆனால் அன்புக்குரியவர்களே, அதிலிருந்து மே மாதம் வந்து கட்டினார்கள். அதிலிருந்து 6வது மாதம் கழித்து எனக்கு செய்தி வருகிறது, 11 மாதம் கற்பம் தரிக்காத அந்த பெண்மணி கற்பம் தரித்தார். இன்று அவருக்கு மிகப்பெரிய ஒரு பையன் இருக்கிறான். இது முதல். அதே குடும்பத்தில் உள்ள இன்னொரு பெண்ணுக்கு அன்புக்குரியவர்களே, அவள் தாலி கயிறை கட்டிவிட்டு சென்றார்கள். அவளுக்கு மிக விரைவாக மங்களூரிலிருந்து ஒரு மாப்பிளை கிடைத்தார். இன்று 2 பெண்களுடன் 2 குழந்தைகளுடன் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக அன்புக்குரியவர்களே நான் இதை சொல்கின்றேன் என்று சொன்னால், அன்னைக்கு இந்த விழா எடுப்பது மிகவும் உகந்தது. ஏன் தெரியுமா? அன்னை அவர்கள் ஆச்சரியத்துக்குரிய ஒரு காரியத்தை மிகவும் எளிதாக சுலபமாக செய்து விடுவார்கள் தன்னுடைய வாழ்க்கையில். மிகவும் ஆச்சரியமாக இருக்கும் நமக்கெல்லாம். ஆனால் அன்னை தம்பட்டம் அடித்துக் கொள்வதில்லை. அன்னை எனக்கு அதற்காக நீங்கள் இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்று கடவுளிடம் வேண்டியதில்லை. கடவுள் சொன்ன திட்டத்தை மிகவும் இயல்பாக ஏற்றுக்கொண்டவர்களாக ஆச்சரியத்துக்குரிய விஷயத்தை மிகவும் எளிதாக செய்யக்கூடியவர்கள், சுலபமாக செய்யக்கூடியவர்கள் நம் தாய் அன்னை மரியாள். அதே நேரத்தில் இன்று இந்த நிச்சயதார்த்த இயல்பு, இந்த நிகழ்வானது ஆச்சரியத்துக்குரியதில்லை. நம்ம ஊரில் இயல்பாகவே நடக்கக்கூடியதான். இங்கே திருமணமானவர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. 10 வருஷம் இருக்கலாம், இல்லை 1 வருஷம் இருக்கலாம், 5 வருஷம் இருக்கலாம், 25 50 ஆண்டுகள் இருக்கலாம். யாராவது உங்கள் நிச்சயதார்த்த நிகழ்வு உங்களுக்கு நினைவு இருக்கா? நினைவு இருக்கா? உங்களுடைய நிச்சயதார்த்தம் நடந்த அந்த நாள்? உங்கள் முகத்தை பார்த்தா சாமி, நாங்கள் கல்யாண நாளையே திரும்ப நினச்சி பார்க்க விரும்பலை, இன்னும் நிச்சயதார்த்த நாளை வேற கேட்குறீங்களான்னு கேட்குற மாதிரி இருக்கு. அன்புக்குரியவர்களே, இந்த சம்பவமானது, இந்த நிகழ்வானது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் மிகவும் சுலபமாக இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்று. பெண் பார்ப்பார்கள், மாப்பிள்ளை பார்ப்பார்கள், நாம போய் நிச்சயதார்த்தம் பண்ணுவோம் இல்லையா? ஆனால் இன்று நீங்கள் செய்த இந்த காரியம் மிகவும் வியப்புக்குரியது. ஏன் தெரியுமா? இவ்வளவு தட்டு, இவ்வளவு தாம்பூலங்கள், இவ்வளவு கனி வகைகள். நிச்சயமா அன்னைக்கு என்னைக்கு நிச்சயம் பண்ணாங்களோ இவ்வளவு பொருள் இருக்காது. நீங்கள் மிகவும் ஆச்சரியத்துக்குரிய வகையில் இதை செய்திருக்கிறீர்கள். அன்னைக்கு இது மிகவும் உகந்தது, இதில் எந்த மாற்றம் இல்லை. இது என் வாழ்வில் நடந்த சம்பவம். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, நாம் திருவிவிலியத்துக்கு வருவோம். நாம் விழாக்கள் எடுக்கின்றோம். அன்னைக்கு அநேக விழாக்கள் எடுக்கின்றோம். கிறிஸ்துவ வாழ்வு ஒரு கொண்டாட்டம் தான். ஆனால் கொண்டாட்டத்தினுடைய மைய பகுதி நாம் மறந்துவிடக்கூடாது. இல்லைன்னா 10 1 11 அத்தோட நானும் ஒன்றுன்னு சொல்லி நாம போயிடுவோம். அன்புக்குரியவர்களே, நாம் விவிலியத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது முதலில் நாம் ஆதி ஆகமத்துக்கு செல்வோம், முதல் புத்தகத்துக்கு செல்வோம். அன்புக்குரியவர்களே, கடவுள் எல்லாவற்றையும் படைக்கின்றார். எல்லாவற்றையும் படைத்து தான் படைத்ததை நல்லது என காண்கின்றார். படைத்த அனைத்திற்கும் மனிதன் பெயர் வைக்கின்றான். எல்லாவற்றிற்கும் அவன் என்ன பெயர் சொல்லி அழைத்தானோ அது இன்று வரையும் பெயராக இருக்கின்றது. ஆனால் தன்னுடைய வாழ்க்கைக்கு வருகின்ற பொழுது, தன்னிடம் வருகின்ற பொழுது அவனுக்கு யார் இல்லை? ஆதி மனிதனுக்கு யார் இல்லை? ஆதாமுக்கு யார் இல்லை? ஒரு துணைவி கிடையாது, ஒரு துணைவி கிடையாது. அதனால் தான் அன்புக்குரியவர்களே, எல்லாவற்றிலும் நிறைவு கண்ட இறைவன் மனிதனை படைக்கின்ற பொழுது மட்டும் நிறைவை காணவில்லை. காரணம், அவன் தனியாக இருக்கின்றான் என்று சொல்லி அவனுக்கு ஒரு துணை வேண்டும் என்று இறைவன் முடிவு செய்கின்றார். ஆக இந்த திருமண ஒப்பந்தம் நேற்று முன்தினம் ஏற்பட்டதல்ல. ஆதியிலிருந்து உலகம் படைக்கப்பட்டது முதல் இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களை, மீண்டும் அந்த சம்பவத்துக்குள் செல்வோம். எல்லாவற்றையும் உண்டாகுக உண்டாகுக என்று சொல்லி படைத்த இறைவன் பெண்ணை படைக்கின்ற பொழுது ஏன் அந்த நிலையை எடுத்திருக்க வேண்டும்? ஒரே வார்த்தையில பெண்ணே நீ உண்டாகுக என்று சொல்லி படைத்திருக்கலாம். ஆனால் இறைவன் அப்படி செய்யவில்லை. மற்ற சம்பவங்கள்லாம் உங்களுக்கு தெரியும் எப்படி பெண்ணை படைக்கின்ற. அன்புக்குரியவர்களே, பெண்ணை படைத்த பின் இறைவன் ஆணிடம் பெண்ணை கொண்டு வருகின்றார். அவன் ஒரு கவிதையை சொல்லுவான். இந்த உலகத்தில் யாரும் அப்பேற்பட்ட காதல் கவிதையை சொன்னதே கிடையாது. யாரும் எத்தனையோ கவிஞர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த ஆதாம் தன்னிடம் கொண்டு வரப்பட்ட துணையாளை பார்த்து ஒரு கவிதை சொல்கிறான். என்ன சொல்லுவான்? இவள் என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையும் ஆவாள். யாராவது சொல்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய சினிமா பாட்டு கேட்டிருப்போம், லவ் டூயட்லாம் கேட்டிருப்போம். ஆனால் இப்பேற்பட்ட ஒரு காதல் கவிதையை யாரும் சொன்னதில்லை. காரணம், எலும்பும் சதையும் இல்லை என்று சொன்னால் மனிதனிடம் ஒன்றும் இல்லையே. பிரெயின் மட்டும் தனியாக வேலை செய்ய முடியாது. அங்கேயும் அதை கவர் பண்ணதுக்கு எலும்பு வேணும், மண்டை ஓடு வேணும் இல்லையா? ஆக எலும்பும் சதையும் ஆகப்பட்டவள், என்னோடு இருக்கக்கூடியவள். இதுதான் திருமண சம்பந்தம். அன்புக்குரியவர்களே, ஆதியில் இறைவன் உருவாக்கிய திருமண சம்பந்தம். அப்படியே நேராக புதிய ஏற்பாட்டுக்கு வந்தோன்னு வைங்களேன். புதிய ஏற்பாட்டில் நாம் இன்னைக்கு அழகா பார்க்கிறோம். அப்படிக்குள்ள அவருடைய தாய் மரியாளுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 1:18 சொல்லப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இது எங்கேயாவது கொஞ்சம் வேடிக்கையா இருக்கும் இல்லையா? அவருடைய தாய்க்கும் இயேசுவை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த இடத்தில் நற்செய்தியாளர் சொல்கின்றார், அவருடைய தாய் மரியாளுக்கும் சூசையப்பருக்கும் மன ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. ஆக அன்புக்குரியவர்களே, நாம் இன்று கொண்டாடுகின்ற இந்த கொண்டாட்டம் எங்கிருந்தோ எடுக்கப்பட்டவை அல்ல, வீணாக கொண்டாடப்படுவது அல்ல. மாறாக திருவிவிலியத்திலிருந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. திருமண ஒப்பந்தமும் திருமண பந்தமும் யாரால் உருவாக்கப்பட்டது? யாரால் உருவாக்கப்பட்டது? கடவுளால் உருவாக்கப்பட்டது. திருமண பந்தம் கடவுளால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. வாழ்க்கை எப்படி வேண்டாலும் இருக்கலாம், கசப்பாக இருக்கலாம், இனிப்பாக இருக்கலாம், மிகவும் தித்திப்பாக இருக்கலாம். ஆனால் இந்த பந்தமானது கடவுளால் உருவாக்கப்பட்டது என்பதை இன்றைய நிகழ்வு நமக்கு எடுத்துச் சொல்கிறது. சரி, கொண்டாடினோம், திருவிவிலியத்திலிருந்து எடுத்துக்காட்டை பார்த்தோம். என்னுடைய வாழ்க்கைக்கு இந்த நிகழ்வும் அன்னை மரியாளும் எனக்கு என்ன சொல்கின்றார்கள் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். முதலில் வாழ்க்கையில் எத்தனை விதமான காரியங்கள் வந்தாலும் இறைவனின் துணையோடு என் மனதில் இருத்தி நான் செயல்படுவேன். அன்னை மரியாள் அதைத்தான் செய்தார்கள். எதற்காகவும் இறைவனிடம் அன்னை மரியாள் சலுகை கேட்டதே இல்லை. நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய், சரி ஆண்டவரே நான் பெற்றெடுக்கிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன், எனக்கு பேர்கால வலி இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டாங்களா?
கேட்டாங்களா அன்னை மரியாள்? சரி, எல்லோருக்கும் 10 மாதம், எனக்கு வேண்டாம், எனக்கு மட்டும் 3 மாசத்துல இல்லைன்னா 5 மாசத்துல நான் குழந்தையை பெற்றெடுக்கிறேன் என்று சொல்லி அன்னை மரியாள் சலுகை கேட்டார்களா? எதுவும் இல்லை. இறைவன் சொன்னதை தன்னுடைய மனதில் இருத்தி தியானித்து எல்லாவற்றையும் இறைவனுக்கு ஏற்றபடி செய்து முடித்தார்கள். அன்புக்குரியவர்களே, இன்று இந்த திருக்கல்யாண தாயை தேடி ஓடி நாம் வந்திருக்கின்றோம். ஆலயம் நிரம்ப அமர்ந்திருக்கிறோம். காண்பதற்கு மிகவும் மகிழ்ச்சி. ஆனால் என் வாழ்க்கையில் வருகின்ற செயல்பாடுகளை இறைவனிடம் ஒப்படைத்து நான் செயல்படுகின்றேனா? ஒரு சிறிய துன்பம் வருகின்ற பொழுது ஆண்டவரே எனக்கு கண் இல்லையா, உமக்கு காது இல்லையா என்று சொல்லி கூச்சலிடுகின்றோம். ஆனால் அன்னை மரியாள் தன் ஒரே மகன் பிறந்த பொழுதும் கல்வாரியில் தொங்கிய பொழுதும் ஒரே மனநிலையை தான் அன்னை மரியாள் கொண்டிருந்தார்கள். இது இறைவனின் சித்தம், அதன்படியே நடக்க வேண்டும் என்று சொல்லி. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நல்ல நாளில், அன்னையை போற்றுகின்ற நாளில், அன்னையை மகிமைப்படுத்துகின்ற நாளில், அன்னைக்கு விழா எடுக்கின்ற இந்த நல்ல நாளில், இந்த விழா நான் எப்பொழுது இறைவனின் திட்டப்படி செயல்படுகின்றேனோ, இறைவனின் திட்டத்தை என் மனதில் இருத்துகின்றேனோ, அப்பொழுது நமக்கு மகிழ்ச்சி ஊட்டுவதாக அமையும். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த விழாவும் அன்னை மரியாளும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும். ஆமேன்.